திங்கள் ஒன்றாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் எதிர்க்கட்சியின் தலைவராக அவர் பொறுப்பேற்றிருந்த சமயத்தில் சைதாப்பேட்டையில் பசுமை சைதை என்கின்ற ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. சைதாப்பேட்டையில் வசிப்பவர்கள் தங்களுடைய பிறந்தநாள் விழாக்களுக்கு ஒரு டோல் ஃப்ரீ எண் ஒன்று அறிவிக்கப்பட்டு அந்த எண்ணோடு தொடர்பு கொண்டு சொல்வார்களேயானால் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலிருந்து அவர்களுடைய வீடுகளை தேடிச் சென்று அவர்களுடைய வீட்டு வாயிலில் ஒரு மரக்கன்று நடப்படும் திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இப்படி முதலாம் மரக்கன்றுவை முதல்வர் அவர்கள் அன்றைக்கு தொடங்கி வைத்து இன்றைக்கு எட்டு ஆண்டுகள் நிறைவுற்றிருக்கிறது. இந்த எட்டு ஆண்டுகளில் இந்த பசுமை சைதை என்பது தொடர்ச்சியாக பல்வேறு வகைகளில் இன்றைக்கு சைதையில் பசுமை பரப்பை அதிகரிப்பதற்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருந்திருக்கிறது. ரெண்டாயிரமாவது மரக்கன்று நினைவில் வாழும் நடிகர் விவேக் நட்டார். ரெண்டாயிரத்தி ஐநூறாவது மரக்கன்று ந நினைவில் வாழும் நடிகர் ராஜேஷ் நட்டார்கள். மூணாயிரம் முதல் நாலாயிரம் வரையிலான மரக்கன்றுகளை டைரக்டர் பாண்டியராஜன், டைரக்டர் ராஜமுருகன், அதேபோல் ஒரு நீதியரசர் ஆகியோர் கலந்து கொண்டு அந்த மரங்களை நட்டார்கள். ஏழாயிரமாவது மரக்கன்றை நடிகர் ஜெயம் ரவி நட்டார். பதிமூ எட்டாயிரத்திலிருந்து பதிமூணாயிரம் வரையிலான தென்ன பனங்கன்றுகளை இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் சைதாப்பேட்டையில் நட்டு தொடங்கி வைத்தார்கள். அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் டெல்டா பகுதிகளில் ஏற்பட்ட புயல் பாதிப்பு, அப்பொழுது பட்டுக்கோட்டை சூரம் ப பட்டுக்கோட்டையில் நம்முடைய கழகத்தின் இளைஞரணியின் செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து இருபத்தி ஐந்தாயிரம் தென்னங்கன்றுகளை சூரப்பள்ளம் என்கின்ற இடத்தில் விவசாயிகளுக்கு பசுமை சைதையின் சார்பில் தந்தார். தொடர்ந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேளாங்கண்ணியிலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நெடுவாசலிலும் இருபத்தி ஐந்தாயிரம் மரக்கன்றுகளும் தென்னங்கன்றுகளும் தரப்பட்டது. தொடர்ச்சியாக இந்த திட்டம் என்பது கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து சைதாப்பேட்டை வேளச்சேரி சாலையில் ஒரு லட்சமாவது மரக்கன்றை நட்டார். தொடர்ந்து சென்னையில் ஏற்பட்ட புயல் பாதிப்புக்குள் பாதிப்புக்குள்ளான ஒரு ஐயாயிரம் மரங்கள் மரக்கன்றுகளை நடிகர் வடிவேலு வந்து நட்டார். தொடர்ந்து கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னால் நந்தனம் கலைக்கல்லூரியில் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியை நந்தவனமாக்குவோம் என்கின்ற தலைப்பில் முன்னூற்றி இருபது மாணவர்களின் பெயர்களால் மரங்கள் நடப்பட்டது. தொடர்ந்து இன்றைக்கு ஒன்பதாவது ஆண்டில் பசுமை சைதை அடியெடுத்து வைத்திருக்கிறது. இந்த ஒன்பதாவது ஆண்டு தொடக்கத்தில் முதல் நாளில் நம்முடைய இன்ஃபான்ட் ஜேசூஸ் பள்ளியில் பயில்கிற ரியா என்கின்ற ஒரு மாணவியின் பிறந்த பத்தாவது பிறந்த நாளுக்காக இன்றைக்கு மரக்கன்று நடப்பட்டிருக்கிறது.
ஆக இந்த எட்டு ஆண்டுகள் பசுமை சைதையின் பயணம் மிக பசுமையாக இன்றைக்கு தொடர்ந்து நாட்டு மரங்களாகவே சைதாப்பேட்டையில் எங்கு பார்த்தாலும் புங்கன், பூவரசன், வேப்பம், அத்தி, நாவல் போன்ற பல்வேறு மரங்கள் இன்றைக்கு சைதாப்பேட்டையில் அடர்ந்து வளர்ந்து பசுமை பரப்பை அதிகரித்திருக்கிறது. இது மழைக்காலங்களில் பெரிய அளவில் சைதைக்கு உறுதுணையாக இருக்கிறது. அக்கம் பக்கத்தில் இருக்கிற பகுதிகளில் மழையின் அளவும் வடகிழக்கு பருவமழை போன்ற பருவ காலங்களில் இங்கே பெய்கிற மழையின் அளவை பார்க்கிற போது இங்கே கூடுதல் மழை பொழிவை சைதையில் காண முடிகிறது. அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த பசுமை பரப்பு அதிகரித்திருக்கிறது. அதற்கு இன்றைக்கு பசுமை சைதை சார்பில் மரங்கள் நடும் பணி தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான பணிக்கு நண்பர் மோகன்குமார், கிருஷ்ணகுமார், தன்சிங், அதேபோல் பாஸ்கர் போன்ற நண்பர்கள் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி இதை சிறப்பாக செய்து வருகிறார்கள். இன்றைக்கு ஒன்பதாம் ஆண்டு தொடக்கத்தில் தொடக்க நாளில் ரியா என்கின்ற மாணவிக்கு பள்ளி இந்த பள்ளியின் இந்த ப ப பங்கு தந்தையாக பங்கு தந்தை மற்றும் இந்த பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களோடு இணைந்து இந்த மரக்கன்றலை மரக்கன்றினை நட்டது என்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி இரண்டு மணி நேரத்திற்கு மின் கட்டணம் நூறு யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் எழுபதாயிரம், அரை நாள் வாடகை ரூபாய் நாற்பதாயிரம். இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு மூன்று இரண்டு ஒன்பது ஆறு மூன்று இரண்டு. மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு இரண்டு இரண்டு.